Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். கதிர்ட்ட செந்தில் நான் என்னதான் இருந்தாலும் மீனாட்ட கோவப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. ராஜிக்கு கால் பண்ணி மீனா ஏதாவது சொல்லிட்டு போனாலான்னு கேளு அப்படின்னு சொல்றாரு. நீ கால் பண்ணி கேளுனே அப்படின்னு சொல்றாரு கதிர். உன் பொண்டாட்டி தானே, நீ கால் பண்ணி கேளுடா அப்படின்னு சொல்றாரு செந்தில். கதிர் இப்போ ராஜிக்கு கால் பண்றாரு. மீனா அண்ணி வீட்டுல இருக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க ஆபீஸ் தானே போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க ராஜி. ஆபீஸ்ல போய் அண்ணன் போய் பார்த்தாரா, அங்க ஆபீஸ்ல இல்லைன்னு தான் உன்கிட்ட கேட்க சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு கதிர். எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. இதை கேட்க தான் கால் பண்ணினியா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. ஆமா அதுக்காக தான் பண்ணுனேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. நான் போனை வச்சிடுறேன் அப்படின்னு ராஜி வச்சிடுறாங்க. மீனா இப்போ ஒரு பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்கிறாங்க. வீராப்பா வீட்டுக்கு வர மாட்டேன்னு மெசேஜ் வேற பண்ணிட்டேன், எங்க போறதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க. போனை ஆன் பண்ணி பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு போனை ஆன் பண்றாங்க மீனா. ஆன் பண்ண உடனே அவ்வளவு மிஸ்டு கால்ஸ் இருக்கு அதுல. செந்தில்மே உடனே மீனாவுக்கு நான் கால் பண்ணி பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாரு. ரிங்கு போது ஆனா போனை எடுக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு கதிர்கிட்ட. மறுபடியும் போன் ட்ரை பண்ணுனே அப்படின்னு சொல்றாரு கதிர். திருப்பியும் கால் பண்ணி பாக்குறாரு செந்தில். இப்போ போனை எடுத்துடுறாங்க மீனா. எங்க மீனா இருக்கிற, நீ எங்க போயிட்ட அப்படின்னு கேக்குறாரு செந்தில். எங்க போறதுனே தெரியல, நான் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. நீ அங்கேயே நில்லு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூப்பிட்டுட்டு வேகமா அங்க போறாரு செந்தில். போய் பார்த்தா மீனா பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்கிறாங்க. நீ எப்படியாவது பேசி சமாதானப்படுத்திருந்தே, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து போயிடுறாரு. என்ன மீனா இப்படி ஒரு மெசேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போனை வேற சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுட்ட அப்படின்னு கேக்குறாரு செந்தில். நான் தேடினீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. குன்னக்குடியில தெரு தெருவா தேடினேன்டி நானு அப்படின்னு சொல்றாரு செந்தில். என்னை பார்த்தா கோபத்துல உங்க கண்ணெல்லாம் சவக்குது, வாய் பேசாம மூடிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஒரு மிச்சர் விஷயத்துக்கு கூட என்ன எப்படி சொல்லி காமிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. செந்தில் சொல்றாரு, நான் சும்மா உன்னை வெறுப்பேத்தலான்னு தாண்டி சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. நாய்க்குட்டி மாதிரி உங்க பின்னாடியே பேசுங்கன்னு வந்தேன், ஆனா நீங்க என்னை கண்டுக்கவே இல்லைல்ல அப்படின்னு மீனா கேக்குறாங்க. தப்புதான் மீனா அப்படின்னு சொல்றாரு செந்தில். வீட்டுக்கு கிளம்பு வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. நல்ல வேளை நீ வீட்டுக்கு வராம போயிருந்தேன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் மருமக காணாம போயிட்டாங்கன்னு ரொம்ப அப்பாவுக்கு அவமானமா போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு செந்தில். வண்டி விட்டு நீங்க மொத கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஏன் உங்க அப்பாவோட கௌரவம் தான் அந்த வீடையே தாங்கி நிப்பாட்டிட்டு இருக்குதா, அது இல்லாட்டினா வீடு இடிஞ்சு விழுந்துருமா அப்படின்னு கோவப்படுறாங்க. நீ காணாம போயிருந்தேன்னா நானும் பைத்தியக்காரனா இருப்பேன், உன்னை தேடி தேடி அப்பாவோட கௌரவமும் போயிருக்கும்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். இனிமேல் நான் உன்கிட்ட சண்டையே போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். அப்படியே சண்டை வந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்திடுறாரு. இதுக்கிடையில சரவணன் இப்போ வீட்டுல இருக்கிற ஃபேனை ரிப்பேர் பார்த்துட்டு இருக்கிறாரு. என்ன மாமா நீங்க ரிப்பேர் பார்த்து ஃபேன் ஓடுமா அப்படின்னு நக்கலா கேட்டுட்டு இருக்கிறாங்க மீனா. அதெல்லாம் மாமா கரெக்டா எல்லாம் பண்ணிடுவாரு, ஃபேன்லாம் ஓடும் அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். இதுக்கிடையில சரவணனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. கதிர் தான் ஃபோன் பண்ணிருக்கிறாரு. டிரைவர் வேலைக்காக தஞ்சாவூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குதுன்னே, அம்மாட்ட நான் சாப்பிட வர மாட்டேன்னு சொல்லிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட கோமதி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இப்பெல்லாம் செல்போனு நியூஸ் பேப்பர் பார்த்தாலே எங்கனால ஆக்சிடென்ட் தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. அத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க, இவன் நைட்டெல்லாம் முழிச்சு ஓட்டுறான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு புலம்புறாங்க.
சரவணன் இப்போ தங்கமயில்கிட்ட சொல்றாரு, நமக்கு ஹோட்டலுக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் அவன் கொடுத்தான்ல, அந்த காசுக்காக தான் அவன் இப்போ ராத்திரி பகலா வேலை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. உங்க யார்கிட்டயும் ஒரு இருபத்தோராயிரம் ரூபாய் கூட கையில இருக்காதா அப்படின்ற மாதிரி தங்கமயில் கேக்குறாங்க. உங்க வீட்டுல தேவையான அளவு வருமானம் நகையெல்லாம் இருக்குன்னு என்ன பொண்ணு பார்க்க வரப்ப சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது எல்லாம் இருக்குது மயில, ஆனா எதுவும் என் கையில இல்லைல்ல அப்படின்னு சொல்றாரு சரவணன். எனக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா அப்பாட்ட கேட்பேன், அது நியாயமான செலவா இருந்தா அப்பாவே கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றாரு. என் தம்பி கஷ்டப்படுறதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசுறாரு. இதுக்கிடையில கோமதி இப்போ ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க. ராஜி அந்த டைம்ல கரெக்டா வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அத்தை அப்படின்னு கேக்குறாங்க. நீ இது வரைக்கும் பண்ணதே போதும் அப்படின்னு கோவப்படுறாங்க கோமதி. உன்னை கல்யாணம் பண்ணதுனாலதான் என் பையன் இப்போ ராத்திரி பகலா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. அது கேட்ட மீனா இப்போ ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. நீங்க தானே ராஜிக்கு கதிரை கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அவனை விருப்பப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கேக்குறாங்க.